சூப்பரா இருக்கார் கேப்டன். ஓகேவா? தெம்பா நான் இன்னைக்கு போலாமா? கேப்டன் சொல்லலாமா? விருகை நம்ம தொகுதி இந்த வருஷம் என்ன மாசா கெத்தா கேப்டனா? ஏன்னா எல்லா கட்சிக்காரங்களும் சொல்றாங்க தேமுதிக ஓஞ்சி போச்சு ஓஞ்சி போச்சுன்னு. ஆண்கள்லாம் எனக்கு கேப்டனாகவும் பெண்கள்லாம் எனக்கு எங்க அம்மா பிரேமலதா வந்து என் கண்ணுக்கு தெரியுறீங்க. என்னைய வந்து நீங்க ஏதோ Vijayakanth பையன் பெரிய ஆளுன்னு நினைக்காதீங்க. உங்களோட நண்பன், உங்க ஃப்ரெண்ட், உங்க பிரதர், உங்க பிரதா பாருங்க. அறிவிப்பு வரும், கேப்டன் வராரு என்னைக்கு என்ன, அன்னைக்கு வந்து ஏர்போர்ட்ல பாருங்க. கலைஞர் இல்லாம திமுக இது முதல் எலெக்ஷன், ஜெயலலிதா இல்லாம அதிமுக இது முதல் எலெக்ஷன். கேப்டன் எனக்கு பேர் வச்சது இவ்வளவு நாள் எனக்கு புரியல, ஆனா இன்னைக்குதான் எனக்கு தெரியுது எவ்வளவு புனிதமான பேர் அதுன்னு. உங்களுக்கு என்ன டெய்லி வந்து காதுல இன்னைக்கு கேப்டன் நல்லது பண்ணார் ஓட்டு போடுங்க, கேப்டன் நல்லது பண்ணார் ஓட்டு போடு, இதையே சொல்லிட்டு இருக்க முடியுமா? எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இன்னைக்கு வர்றதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா 27 வருஷம் இதே தொகுதியில பிறந்து வளர்ந்து இப்போ அவங்க முன்னாடி இப்படி நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இங்கே போகாத ஸ்ட்ரீட் இல்லை, நான் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். ஆனால் இப்போ வரும்போது ரொம்ப புதுசாக இருக்கு, பெருமையாகவும் இருக்கு. தேமுதிக தொண்டனாக திமிராகவும் இருக்கு எனக்கு. இந்த வரவேற்பு பார்த்து 40 வருஷம் முன்னாடி கேப்டன் எப்படி விருகம்பாக்கத்தில் வந்து மொத்த சினிமா இண்டஸ்ட்ரி பெருமை ஆக்குனாரோ, இந்த கூட்டத்தை பார்த்து வரப்போகிற தேர்தலில் பல மாற்றங்கள் வரும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எல்லா கட்சிக்காரங்களும் சொல்கிறாங்க தேமுதிக ஓஞ்சி போச்சு ஓஞ்சி போச்சுன்னு. ஓஞ்சி போச்சுன்னு சொல்கிறேன், உங்களுக்கு கண்ணு தெரியாது, எனக்கு தெரியல. இங்கே வந்து பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும் தேமுதிகவோட கெத்து என்னன்னு. எவ்வளோ ஆண்கள் இங்கே ஜாஸ்தியாக இருக்கீங்களோ அவங்களுக்கு ஈக்குவல் பெண்களும் இருக்காங்க. இல்லை எப்படா ஓஞ்சி போச்சுன்றீங்க, எனக்கு சுத்தமாக புரியல. ஆண்கள்லாம் எனக்கு கேப்டனாகவும் பெண்கள்லாம் எனக்கு எங்கள் அம்மா பிரேமலதா வந்து என் கண்ணுக்கு தெரியுறீங்க. ஏன்னா இங்கே நீங்கள் வேற நான் வேற இல்லைங்க, எல்லாருமே நம்ம ஒன்று தான். என்னைய வந்து நீங்கள் ஏதோ Vijayakanth பையன் பெரிய ஆளுன்னு நினைக்காதீங்க. உங்களோட நண்பன், உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் பிரதர், உங்கள் பிரதா பாருங்க. நான் இங்கே சிவன் பார்வையிலேயே போண்டா மஷ்ரூம் சூப்பும் குடிச்சிருக்கேன். எம்எல்ஏ ரோட்ல போட்டி இடியாப்பம் சாப்பிட்ருக்கேன். இதே வடபழனி கிரீன் பார்க்ல பெரிய ஃபுட்டும் சாப்பிட்ருக்கேன். அதனால நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. இங்கேருந்து பெரிய ஆள் இருக்கிறது முக்கியம் இல்லை, இங்கேருந்து பெரிய ஆள் இருக்கிறது தான் முக்கியம். அதான் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
எனக்கு வந்து இந்த ரெட் எல்லோ பிளாக் வந்து ரெட்டுன்றது வந்து ஆர்கிடெக்ட் நான் படிச்சிருக்கேன். ரெட்டுன்றது வார்ம் கலர்ஸ்ன்பாங்க, நெருப்பு மாதிரி. எனக்கு ரெட் சிவப்பு வந்து நம்ம கட்சியின் இளைஞர்களாக எனக்கு கண்ணுக்கு தெரியுறீங்க. மஞ்சள்ன்றப்போ நம்ம பெண்கள் எனக்கு கண்ணுக்கு தெரியுறீங்க. கருப்புன்றப்போ நம்ம கேப்டன் கருப்பு எம்ஜிஆர் தான் நம்மளுக்கு தெரியுறாரு. கேப்டன் நான் சொல்லிட்டு தான் வரேன், சூப்பரா இருக்கார் கேப்டன். சும்மா இந்த யூடியூபு இதெல்லாம் பார்த்து யாரும் எதுவும் பயப்படாதீங்க. அவனுங்க எல்லாம் சும்மா டைம் பாஸ் பண்ணுவாங்க. 4க்கு 4 ரூம்ல 4 கம்ப்யூட்டர் போட்டு ஏதோ போட்டு அவங்க எது சொன்னாலும் உண்மைன்னு நம்புற இது நம்ம யாரும் இல்லை. நம்ம மக்களுக்கு என்னன்னு உண்மை தெரியும். சும்மா இந்த யூடியூப், வாட்ஸ்அப், இந்த ஸ்டேட்டஸ் இதில் எதுவுமே நம்பாதீங்க, எல்லாம் சும்மா வேஸ்ட் இதெல்லாம். ஏன்னா கேப்டன் எப்படி இருக்காருன்னு நான் தினமும் பேசிட்டு இருக்கேன். சிங்கம் மாதிரி சூப்பராக இருக்காரு. நீங்க இங்க இருந்து அவருக்கு இங்க இருந்து நீங்க கரகோஷம் கொடுக்க கொடுக்க அங்க ரெடி ஆயிட்டே இருப்பார். ரமணா படத்துல சொல்லுவாங்களே, இங்க அடிச்சா அங்க வலிக்கும்ட்டு. இங்க எனர்ஜியா இருந்தா அங்க தலைவர் வேக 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 வேகமா ரெடி ஆவாரு. அவர் வர்றது தலைமை கழகத்திலேயே அறிவிப்பாங்க, எந்த நேரம் எத்தனை மணிக்கு எல்லாம் வராரு. அதுக்கு முன்னாடி இந்த திமுகல ஒரு கூத்து நடந்துட்டு இருந்தது. தலைவர் எப்போ வராரு கை தட்டணும், இப்போ வந்தா கை தட்டுங்க, அவர் சிரிச்சா இது பண்ணுங்கன்னு. அவங்களுக்குலாம் அந்த உணர்வுனா என்னன்னே தெரியாது. சும்மா காசு கொடுத்து காசு கொடுத்தே வளர்த்து வச்சிருக்காங்க. உங்க திமுக காரங்களும் அந்த உணர்வு, அந்த சவுண்டு, அந்த கை தட்டுறதுல என்னன்னு பார்க்கணும்னா தலைமை கழகத்துல அறிவிப்பு வரும், கேப்டன் வராரு என்னைக்குன்னு. அன்னைக்கு வந்து ஏர்போர்ட்ல பாருங்க, அன்னைக்கு அந்த சவுண்டு அந்த அதிர்வு என்னன்னு இந்த தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு நிலநடுக்கம்னாங்க. ஆனா இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு தான் இருக்க போகுது தமிழ்நாட்டுல எப்படி ஒரு நிலநடுக்கம் இருக்க போகுது தலைவரோட வருகைக்கு. நம்ம ஏரியாவுக்கு கெத்து காமிச்சதே தலைவர் தான். ஆரம்ப காலத்துல வந்து Saligramam த்தை முதல் அவர் தான் வந்து விருகம்பாக்கம் என்னன்னு மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியே இங்கே தான் இருந்தாங்க. இப்போ யாரா இருக்கட்டும், இப்போ இருக்கிறவங்க விஜயிலிருந்து எல்லாருமே இங்கிருந்து போனவங்க தான். அது எல்லாமே ஆரம்ப புள்ளி கேப்டன் Vijayakanth அவருக்கு தான். என்னைக்கு இது அவரோட தொகுதி. ஏதோ ஒரு வாட்டி நீங்க மாத்தி போட்டுட்டீங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை. இந்த கூட்டத்தை பார்த்தா எனக்கு நம்பிக்கை 1000 மடங்கு ஜாஸ்தியா வருது. வரும்போற காலங்களில் இது தேசிய முற்போக்கு திராவிட 2011 நம்ம பாரசாரி அண்ணன் இருந்தார், இப்போ வந்திருக்காரு. திருப்பி அடுத்த தேர்தலில் அதே விஸ்வரூப வெற்றி நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த இதில் அமையணும். ஏன்னா இது நம்ம தொகுதி, கேப்டன் வந்து உருவாக்குனது இது. முன்னெல்லாம் இங்கெல்லாம் காடுன்னு சொல்லியிருப்பாங்க கேப்டன், நான் சின்ன வயசுல இருக்கும்போது. இப்போ அவர் வந்து எவ்வளோ வருஷம் இங்கே இருக்காரு, இது அவரோட கோட்டை. இந்த கூட்டத்தை பார்த்தா எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கு. ஏன்னா நான் வரும்போது பார்க்குறேன் ஃபுல் வெறும் யங்ஸ்டர்ஸ் தான் இருக்கீங்க, பைக்கில் சும்மா ரெக்க கட்டி பறந்துட்டு வர்றீங்க கேப்டன் கேப்டன்ட்டு. அதே மாதிரி எல்லாரும் பிரபாகரன் அப்படின்னு என்னை கூப்பிடுறீங்க, கேப்டன் பிரபாகரன்னு. கேப்டன் எனக்கு பேர் வச்சது இவ்வளோ நாள் எனக்கு புரியல, ஆனால் இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது எவ்வளோ புனிதமான பேர் அதுன்னு. அந்த பேரை நான் நிச்சயமா நிலைநாட்டுவேன், பிரபாகரன்றது. நம்ம இனி கொடி நாள். அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, என் தொண்டர்கள் இல்லாம என்ன நான் எதுவுமே இல்லைன்னு. நம்ம கொடி இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் சும்மா எல்லா வார்ட்லையும் பறக்கிறதுனா அதுக்கு முதல் காரணம் நம்ம தொண்டர்கள் தான். அதுக்கு முதல்ல நன்றி. ஏன்னா நம்ம வெறும் சும்மா விருகைன்னு சொன்ன தமிழ்நாடு 234 தொகுதி ஃபுல்லா எந்த வார்டில் போனாலும் தேமுதிக கொடி பறக்கும். ஏன்னா அவர் வந்து ஆரம்ப காலத்திலேயே அந்த மாதிரி அவர் ரசிகர் மன்றத்தை கொண்டு வந்தார். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம அவர் மக்களுக்கு செஞ்சார். அப்பவே ஈழத்துக்கு போறேன்னு அவர் தெரியாது, அப்ப நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், எதிர்கட்சியாக போறேன், நாளைக்கு சிஎம்மும் ஆவேன் அவருக்கு அப்ப தெரியாது. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம மக்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு வலிமை வாழ்ந்த கட்சி இது. அதுக்கு முதல் நன்றி நம்ம தொண்டர்களுக்கு தான். சும்மா எந்த வார்டுன்னு எப்போ போனாலும் நம்ம கொடி சும்மா பயங்கரமா பறக்கும். அது எவ்வளோ பெருமையான விஷயம். அது என்னைக்குமே நாங்கள் தலை வணங்குறோம். இப்போ வரவங்கெல்லாம் சும்மா வெட்டிடோன்ட்டு வராங்க. ஆனால் எந்த எதிர்பார்க்குமே பார்க்காம 40 வருஷம் முன்னாடி மக்களுக்காக உழைச்சா இருப்பாருங்க, அவர் தான் தலைவர். நான் நிறைய சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி மீட்டிங் எல்லாம், கஜாபின் எதுவாக இருக்கட்டும் மக்கள்னா உடனே தூக்கி கொடுப்பார். என் ஃப்ரெண்டு ஒருத்தர், நானும் அவரும் மும்பையில் ஒரு வேலை விஷயமா போயிருந்தோம். அவருக்கு ஒருத்தர் தொடர்ந்து ஃபோன் போட்டுகிட்டே இருக்கார், இந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் ட்ரைனேஜ் பிரச்சனை, ட்ரைனேஜ் பிரச்சனை ஏதாவது பண்ணுங்க பண்ணுங்கன்ட்டு. நான் முதல்ல ஒரு வாட்டி சொன்னோம், சரிங்க நாங்கள் தினகர் சார் அனுப்பி பார்க்க சொல்கிறோம் என்னன்ட்டு. திருப்பி 10வது நிமிஷம் ஒரு ஃபோன், நாங்கள் ஃப்ளைட் ஏறிட்டு இருக்கோம், சும்மா அடிச்சுட்டே இருக்கார். என் ஃப்ரெண்டு கோவப்பட்டான், ஏன்டா எங்களுக்கு அடிச்சுட்டே இருக்கோம், உன்னோட ஃப்ரெண்டு அதிமுக அவங்க போய் கேள்றான்னா அவங்க யாருமே அவங்க ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ண, நீங்களா ஃபோன் எடுக்கிறீங்க, கேப்டன் தான் தட்டி கேட்க முடியும், வேறு யார் தட்டி கேட்க முடியும் அப்படின்றான். ஸோ தட்டி கேட்குறப்பெல்லாம் இவர் கோவப்படுறார் கோவப்படுறார் கோவப்படுறாருன்றீங்க. இப்போ அவர் தான் தட்டி கேட்கணும்னா இது என்ன விதத்தில் நியாயம் இது?
நீங்க எல்லாரும் இப்படியே ஒரே இதுல பாக்குறீங்க, பல இதுல பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் எல்லா இடத்துலயுமே எல்லாருமே அடிக்கிறாரு, கோவப்படுறாரு. ஆனா அவர் மக்கள் மேல காமிக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் கேப்டன் என்னைக்காச்சும் ஒரு மக்களை மேல கை வச்சு நீங்க யாரா பார்த்துருப்பீங்களா? யாராச்சும் அவர் யார் அடிக்கிறாரு? எங்களை தானே அடிக்கிறார். நாங்களே எதுவும் சொல்ல, உங்களுக்கு எங்க வலிக்குது? அவர் கட்சிக்காரங்களை அடிக்கிறாரு, என்னைய எங்க பசங்களை எங்க யாரும் நாங்களே எதுவும் சொல்ல, அவர் அடிச்சு வாங்கிக்க போறோம். எங்க அப்பா அவரு, எங்க தலைவர் அவரு, அவர் அடிச்ச நாங்க வந்து உங்களுக்கு எங்க ஏன் வலிக்குது? ஆனா மக்கள் அடிக்கிற இவர் அடிக்கும் போது நீங்க எல்லாருமே கம்முன்னு இருக்கீங்க. ஏன்? கோபம் இடத்துல இருக்கிறதா குணம் இருக்கும். தப்புனா தட்டி கேட்கதான் செய்வோம். சும்மா தட்டி கேட்காம கம்முன்னு பொத்திட்டு போறதுக்கு நாங்க எதுக்கு இங்க இருக்கோம்? தப்புனா தட்டி கேட்க தான் செய்வோம். என்னதான் கூட்டணியில இருந்தாலும் 2001 தப்புனா தட்டி கேட்டாரா இல்லையா? ஐயோ இல்ல அம்மா உங்களோட இருக்கேன் எதிர்கட்சி நான் ஏதாவது சொன்னாரா? ஏய் போங்கடா, நீங்களும் உங்க எதிர்கட்சி வேணாம், இனோவா கார் எடுத்துட்டு போய் எல்லாம் எடுத்துட்டு போய் தூக்கி விட்டு இருந்தார். யார் பண்ணுவா இந்த காலத்துல? கேப்டன் பிடிக்காத ஒரே இது வாழ்க்கையில என்னன்னா பணம். எந்த விலை கொடுத்து கேப்டனை வாங்க முடியாது, அன்பால மட்டும்தான் அவரை வாங்க முடியும். இவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இப்போ இருக்கீங்க. இப்போ இருக்க சோசியல் மீடியாவில் மற்றவங்க ஓகே, யங்ஸ்டர்ஸ் நான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபோனில் தான். யாராச்சும் திட்டினாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புறீங்க, டிக்டாக்ல வீடியோ போடுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. இப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் நீங்கள் எப்படியெல்லாம் அவரை சித்தரிச்சிங்களோ, இப்போ அதே யங்ஸ்டர்ஸ் வந்து we miss you captain, please come back, please come பேக்ன்றீங்க. அவர் பேசுறப்பெல்லாம் கம்முன்னு போயிட்டு இப்போ அவர் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கும்போது பேசு பேசுனா என்ன இது புரியல. இவ்வளோ வருஷம் மக்களுக்காக பேசினாரு, இப்போ பேசினா நீங்க ஜெயிப்பீங்கன்றப்ப இவ்வளோ வருஷம் மக்களுக்காக பேசினா மறந்து போயிடுச்சா உங்களுக்கு? என்ன டெய்லி வந்து காதுல இன்னைக்கு கேப்டன் நல்லது பண்ணார் ஓட்டு போடுங்க, கேப்டன் நல்லது பண்ணார் ஓட்டு போடு, இதே சொல்லிட்டு இருக்க முடியுமா? இதே என்ன அவர் தங்க சுரண்டம் அவர் பேக்கெட்ல இருந்து மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்கு. எவ்வளோ அவர் செஞ்சிருக்காரு. இருந்தாலும் கேப்டன் நீங்க முன்ன மாதிரி பேசுங்க, உங்களுக்கு ஓட்டு போடுறோம்னா. நான் ஒரு மீட்டிங்ல சொன்னா திருப்பி அதே தான் இப்போ சொல்றேன், அதே பேசுறேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு தொகுதி எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியணும். ஏன்னா நிறைய பேர் என்னை வந்து டைரக்ஷன் பண்றாங்க, தம்பி அப்படி பேசுங்க, கோபமா பேசுங்க, சைலண்டா பேசுங்க, சிரிச்சுட்டு பேசுங்கன்னு. எல்லாரும் ஏக்குறீங்க. நான் ரோபோ இல்லை, ஓரளவுக்கு தான் என்னால் பண்ண முடியும். ஏன்னா எல்லாரும் என்னை கேப்டனா பார்க்காதீங்க, என்னை விஜய் பிரபாகரனா பாருங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு நல்லது செய்வேன். அதே சமயம் கோவம் வந்தா நான் கோவம், ஏன்னா நான் கொஞ்சம் பொறுமையானவன், நான் பொறுமையாக தான் எல்லாமே செய்வேன்.
அந்த மாதிரி நான் திரும்பி அது சொல்றேன், இந்த உடம்பு சரியில்லை கேப்டன் நான் சொல்ல, நீங்க சொல்றீங்க உடம்பு சரியில்லை. இந்த உடம்பு சரியில்லை கேப்டன் 100 ஜெயலலிதாக்கு சமம், இந்த உடம்பு சரியில்லை கேப்டன் ஒரு கலைஞருக்கு சமம், இந்த உடம்பு சரியில்லை ஸ்டாலின் 1000 ஸ்டாலினுக்கு சமம். இனி யார் வந்தாலும் கேப்டன் பக்கத்துல நெருங்கவே முடியாது. நீங்க என்ன சொல்றீங்க, 2016 வாய்ப்பு விட்டுட்டாரு கேப்டன்றீங்க. என்ன வாய்ப்பு விட்டாரு எனக்கு புரியல. நான் காசு வாங்கிட்டு கூட்டணி சேர்ந்தா வாய்ப்பா? மக்களுக்கு தேவை என்ன? குரல் கொடுத்து மக்களுக்காக நிக்கிறவன் தான் தலைவன். இன்னொருத்த பின்னாடி ஒளிஞ்சிக்கின்னு என் கட்சி வளர்றது பேர் தலைவன் இல்லை. உங்க எல்லாருக்காவது மக்கள் நல கூட்டணி ஃபார்ம் பண்ண அதெல்லாம் கேள்வி பண்ணீங்க. அம்மா சொன்ன 2011 நாங்க பண்ண தப்பு 16 அது கரெக்ட் தான். அதிமுக போய் சேர்ந்தது தான் தப்பு, இது தப்பு இல்லை. ஆனா இப்ப எல்லாமே மாறிடுச்சு. இப்போ திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அதிமுக ஸ்ட்ராங், எதுவுமே ஸ்ட்ராங் இல்லை. Don't think the world is revolving around their face. DMK நினைக்கும், just listen now. கலைஞர் இல்லாம திமுக இது முதல் எலெக்ஷன், ஜெயலலிதா இல்லாம அதிமுக இது முதல் எலெக்ஷன், தேமுதிகவுக்கும் இது முதல் எலெக்ஷன் மாதிரி. அதனால திமுக நான் 80 சீட் வச்சிருக்கேன் கெத்து, நான் 120 சீட் 80 சீட் வச்சிருந்தாலும் நீ ராஜா இல்ல கூஜா தான். இப்போ அதிமுக 120 சீட் வச்சிருந்தாலும் ராஜா மாதிரி இல்ல, தெரியும் அவங்க எல்லாருக்கும். நீங்க எல்லாம் எங்களுக்கு என்னமோ 2.5% ஓட்டு 2.5% ஓட்டுன்றீங்க. சரி ஓகே, சரி நாங்க வந்து நாங்க உங்களோட வாக்குவாதம் பண்ணி போர் அதெல்லாம் சரி ஓகே. நீங்க 2.5 வருஷம் ஓட்டுன்னே வச்சுக்கோங்க. அந்த 2.5% ஓட்டு எங்க இருக்கானோ அங்கதான் ராஜ்யம் இருக்கும். அதை யாரும் மறந்துடாதீங்க. அந்த 2.5% ஓட்டு அங்க இல்லைன்னா அது கூஜா தான், ராஜா இல்லை. ஆனா இது 2.5% ஓட்டு நீங்க சொல்றீங்க, வரப்போற தேர்தலில் அது டபுள் டிஜிட் ஆகலைன்னா அது என்னன்னு கேளுங்க. ஏன்னா நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கேன், எல்லா இடத்துலையும் வலிமை ஆயிட்டு தான் இருக்கு தேமுதிக, தவிர இறங்கு முகம் இல்லை, அது ஏறுமுகம் தான் இருக்கு. கேப்டன் என்ன முடிவு எடுக்கிறாலோ கட்டுப்பட்டு உழைச்சி இந்த வருஷம் யாரெல்லாம் 2 வருஷம் நம்ம கட்சியை தப்பா பேசினாங்களோ எல்லார் மூக்கையும் அறுக்கிறோம், மாசா இருக்கிறோம். தேசிய முற்போக்கு திராவிட காலங்கள் என்னன்ட்டு வரப்போற காலங்கள்லாம் அவங்களுக்கு நிரூபிக்கிறோம். இது இளைஞர்களின் காலம், தேசிய முற்போக்கின் காலம். நம்ம ஜெயிப்போம் உறுதியா? எனக்கு நம்பிக்கை தருவீங்களா? தருவோம் தருவோன்ட்டு பழசை பண்ணிடக்கூடாது. ஒரு வாட்டி ஒரே ஒரு நாளைக்கு வயித்தை கட்டி போட்டீங்கன்னா 5 வருஷம் சந்தோஷமா இருக்கலாம். காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு இங்க போடுங்க, தப்பு ஒண்ணுமே இல்லை. அதெல்லாம் ஃப்ரீயை கொடுத்தா வாங்கிட்டு நம்மளுக்கு போடுங்க. ஏன்னா 5 வருஷம் உங்களுக்கு அவங்க கொடுக்க போறதில்ல, ஒரு நாள் தான் கொடுக்க போறாங்க. வாங்கிட்டு நம்மளுக்கு போடுங்க. மீதி 5 வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கணுமா வேணாமா? அது மீறி அவங்க காசு கொடுத்தவங்க மண்டைகளும் கற்பூரம் சத்தியம் பண்ணா கற்பூரம் ஃபுல்லா கெமிக்கலுங்க இப்போ, அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு இதெல்லாம் இல்லை.
அதனால நீங்க ஒன்றும் சாமி அதெல்லாம் எனக்கு கற்பூரம் வெறும் கெமிக்கல் தான், புஃப்னு போயிருது அது. அதனால அடிச்சு அடிச்சு நீங்க வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. வாங்கிட்டு 5 வருஷம் உங்களுக்கு யார் நல்லது செய்வோ அதுக்கு போடுங்க. இவ்வளவு வருஷம் கேப்டன் உங்களுக்காக பண்ணார்ல, நிச்சயம் பண்ணலன்னா என்னன்னு கேளுங்க. இங்க தான் கண்ணம்மாள் தெருவில் தான் இருக்கேன், வந்து கேளுங்க, நான் வரேன். உங்களுக்கு நல்லது செய்யலைன்னா என்னன்னு என்ன வந்து கேளுங்க. ஓகேவா? தெம்பா நான் இன்னைக்கு போலாமா? கேப்டன் சொல்லாமா? விருகை நம்ம தொகுதி இந்த வருஷம் என்ன மாசா கெத்தா கேப்டனா? ஓகே, thank you எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.